கதை தான் எனக்கு முக்கியம், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு ஐஸ்வர்யா ராஜேஷ் பண்ண சம்பவங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது காக்கா முட்டை. இளம் நடிகையான ஐஸ்வர்யா ராஜேஷ் காக்கா முட்டை படத்துல 2 குழந்தைகளுக்கு அம்மாவா நடிச்சிருப்பாங்க. மேக்கப் எதுவுமே இல்லாம கூவத்துல உள்ள ஒரு பொண்ணா நடிச்சு அசத்திருப்பாங்க. இவங்க இந்த கதையை ஏற்று நடிக்கிறதுக்கு உண்மையாவே ஒரு மிகப்பெரிய தைரியம் வேணும். அந்த டைம்ல ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு வெறும் 24 வயசு தான். ஆனா வளர்ந்த 2 பசங்களுக்கு அம்மாவா நடிச்சு அதுவும் தத்ரூபமா நடிக்கிறதுக்கு எவ்வளவு பெரிய டேலண்ட் வேணும். அன்னைக்கு அவங்க பண்ண கேரக்டர் காரணமா தான் தமிழ்ல அடுத்தடுத்த முக்கிய பட வாய்ப்புகளே இவங்களுக்கு வந்துச்சு. காக்கா முட்டை படத்துல காமெடியா இருக்கட்டும், லவ்வா இருக்கட்டும், எமோஷனலா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நமக்கு ஹோல்சமா காமிச்சிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கனா. சினிமாக்குள்ள வந்த சில வருஷங்கள்லயே ஒரு முழு படத்தையும் கேரி பண்ணிக்கிட்டு அந்த படத்தை சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயமே கிடையாது. ஆனா ஐஸ்வர்யா ராஜேஷ் அதை சூப்பரா பண்ணியிருந்தாங்க. தந்தையோட ஆசையால கிரிக்கெட்ல எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு போராடக்கூடிய ஒரு பெண்ணா இந்த படத்துல இவங்க நடிச்சிருப்பாங்க. அதே டைம்ல விவசாயத்திற்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு கூட இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. சத்யராஜ், ஐஸ்வர்யா இவங்க 2 பேருமே இந்த படத்துல சும்மா அசத்தியிருப்பாங்க. எஸ்கேவோட ப்ரொடக்ஷன்ல இந்த படம் வெளிவந்துச்சு. எஸ்கே இந்த படத்து மேல வச்சிருந்த நம்பிக்கையை விட ஐஸ்வர்யா ராஜேஷ் மேல அதிகமா வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் இவங்க இந்த அளவுக்கு சூப்பரா நடிச்சு கொடுத்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது திட்டம் 2. இந்த படத்தை நீங்க எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு தெரியல, பட் ஒரு அற்புதமான படம் அப்படின்னு சொல்லலாம். துருவங்கள் 16 அளவுக்கு ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர். அதுவும் நம்ம கிளைமேக்ஸ்ல வைக்கக்கூடிய ட்விஸ்ட் எல்லாமே வேற லெவலா இருந்தோ, அதுவும் கிளைமேக்ஸ்ல வச்ச ட்விஸ்ட் உண்மையிலே எதிர்பார்க்கல. விக்னேஷ் கார்த்திக் இயக்கத்துல ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிப்புல வெளியான படம் தான் இது. இந்த படத்துல ஒரு துணிச்சலான போலீஸ் ஆபீசரா இவங்க நடிச்சிருப்பாங்க, ஆதிரா அப்படின்ற கேரக்டர்ல. இந்த படம் பார்த்த எல்லாருமே ஐஸ்வர்யா ராஜேஷை கண்டிப்பா பாராட்டியிருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த கேரக்டரை இவங்க தூள் கிளப்பிட்டாங்க. இந்த படம் பார்த்தது இல்லை அப்படின்னா கண்டிப்பா இப்ப போய் பாத்துருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காப்பே ரணசிங்கம். விஜய் சேதுபதி, ஐஸ்வர்யா ராஜேஷ் எப்பெல்லாம் ஒண்ணு சேர்றாங்களோ அப்பெல்லாம் அந்த படத்துல நம்மளே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு லவ் 2 பேரும் காமிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் இவங்களோட ஆக்டிங். இந்த மாதிரி இவங்களோட வெற்றி கூட்டணியில மறுபடியும் வந்த படம் தான் இந்த காப்பே ரணசிங்கம். இந்த படம் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட்டும் ஆகல, பிளாக் பஸ்டரும் ஆகல. ஆனா ஒரு அபோவ் ஆவரேஜ் படம் அப்படின்னு நான் கண்டிப்பா சொல்லுவேன். வெளிநாட்டுல இருக்கும்போது இறந்து போன கணவனோட உடலை மீட்கிறதுக்கு போராடக்கூடிய ஒரு சாதாரண பெண்ணா ஐஸ்வர்யா ராஜேஷ் இதுல நடிச்சிருப்பாங்க. காக்கா முட்டை படத்துல எப்படி ஒரு கெட்டப் போட்டுக்கிட்டு சாதாரணமா இருப்பாங்களோ, இல்ல இன்னும் சொல்லணும் அப்படின்னா தர்மதுரை படத்துல இருப்பாங்கல்ல, எக்ஸாக்டா அந்த கேரக்டர் மாதிரி தான் ஐஸ்வர்யா ராஜேஷ் இதுல பண்ணிருப்பாங்க. உண்மையாவே சூப்பரா இருக்கும். இதுல போராடக்கூடிய சாதாரண பெண்மணியா நம்ம வீட்டு பெண்களை பாக்குற மாதிரியே ஐஸ்வர்யா ராஜேஷை இதுல நம்ம பார்க்க முடியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டிரைவர் ஜமுனா. பெர்சனலா எனக்கு இந்த படம் ஓரளவுக்கு பிடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதுல எதுக்கு ஐஸ்வர்யா ராஜேஷ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா, அவங்க எப்பெல்லாம் மார்க்கெட் இழந்துட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்றோமோ அப்போ திடீர்னு ஒரு முழு படத்தையுமே கேரி பண்ணி சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிடுறாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு நயன்தாரா, த்ரிஷா, அனுஷ்கா இதை பண்றாங்க அப்படின்னா அது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இண்டஸ்ட்ரியில எக்கச்சக்க வருஷங்களா அவங்க இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஹீரோயின்ஸும் அவங்க. ஆனா ஐஸ்வர்யா ராஜேஷும் அந்த விஷயத்த பண்றாங்க அப்படின்னா உண்மையிலே பாராட்டியே ஆகணும். டிரைவர் ஜமுனா படத்துல ஒரு கார் இவங்களுக்கு கிஃப்டா கிடைக்கும். அந்த காரை வச்சு கதை நகர்ந்துகிட்டே இருக்கும். ஐஸ்வர்யா ராஜேஷோட ஆக்டிங்னால மட்டுமே இந்த படம் கொஞ்சம் பாக்குற மாதிரி இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.